ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டத்தை மாற்றிய கேட்ச் விருது வாங்கிய சாய் சுதர்சன்! அறிமுக தொடரிலேயே தடம் பதித்த தமிழக வீரர். ஒவ்வொரு கிரிக்கெட் தொடர் முடிந்த பின்னரும் இந்திய அணியில் சிறந்த ஃபீல்டருக்கு வழங்கப்பட்டு வரும் விருதை அறிமுக தொடரிலேயே சாய் சுதர்சன் கைப்பற்றியுள்ளார். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை இந்திய அணி 2-1 என கணக்கில் கைப்பற்றியது. கடைசி ஒருநாள் போட்டியில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி 78 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. சிறப்பாக ஆடிய சஞ்சு சாம்சன் 114 பந்துகளில் 108 ரன்கள் எடுத்து ஆட்ட நாயகன் விருதையும் தட்டிச் சென்றார். அதேபோல் 3 போட்டிகளில் விளையாடிய இடது கை பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் 10 விக்கெட்டுகளை வீழ்த்தி தொடர் நாயகன் விருதையும் கைப்பற்றினார். அதேபோல் இந்திய அணியின் கேப்டன் KL ராகுல் மிகச் சிறப்பாக இளம் வீரர்களை வழிநடத்தி கோப்பையும் வென்றுள்ளார். அதேபோல் DRS மற்றும் பவுலிங் மாற்றங்களினால் KL ராகுலின் தேர்வுகள் மிகச் சிறப்பாகவே இருந்தது. உலகக்கோப்பை தொடருக்கு பின் ஒவ்வொரு தொடரிலும் சிறந்த ஃபீல்டருக்கான விருது இந்திய அணியின் ஃபீல்டிங் பயிற்சியாளரால் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை ஃபீல்டிங் பயிற்சியாளர் டி திலீப் வழங்கி வந்த நிலையில் இந்த ஒருநாள் தொடருக்கு ஃபீல்டிங் பயிற்சியாளராக முன்னாள் வீரர் அஜய் ரத்ரா செயல்பட்டார். இந்த தொடரில் சிறந்த ஃபீல்டருக்கான விருது தமிழக வீரர் சாய் சுதர்சனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒருநாள் தொடரில் KL ராகுல் 6 கேட்ச்களை பிடித்திருந்தாலும் அவர் கேட்டுக்கொண்டதின் பேரில் சாய் சுதர்சனுக்கு அளித்து அணியினர் உற்சாகப்படுத்தியுள்ளனர். கிசான் கொடுத்த கேட்சை அவர் பிடித்தது ஆட்டத்தின் திருப்புமுனையாக அமைந்தது. ஏற்கனவே முதல் இரு ஒருநாள் போட்டிகளிலும் தமிழக வீரர் சாய் சுதர்சன் சிறப்பாக செயல்பட்டு அரை சதம் அடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது ஒருநாள் போட்டியிலும் பேட்டிங் சொதப்பினாலும் ஃபீல்டிங்கில் பாய்ந்து கொண்டே இருந்தார். இதன் மூலம் அறிமுக தொடரிலேயே சாய் சுதர்சன் மிகவும் வலிமையான தடம் பதித்துள்ளதாக பார்க்கப்படுகிறது.